ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து 2 கிலோ மாங்காய் அளவு. இது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த பாட்டில் வந்து கரெக்டாக 50 கிராம் பிடிக்கும், அதனால் நான் அளவு வந்து இதில் சேர்த்துருக்கேன். 50 கிராம் வெந்தயம். இதே பாட்டிலில் 2 பாட்டில் அளவுக்கு 100 கிராம் கடுகு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வறுக்கெல்லாம் தேவையில்ல, அப்படியே பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்பலாம் நைஸாக அரைக்க முடியாது, இந்த அளவுக்கு தான் கொர கொரன்னு தான் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த மாங்காய் 2 கிலோ மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சதில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 100 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க உப்பு. மிளகாத்தூள் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு 100 கிராம் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய் ஒரு 400 ml இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஒரு மிதமான சூட்டில் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்கலாம் வைக்க தேவையில்ல, கொஞ்சம் சூடாக இருந்தால் போதும். அது சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் இந்த மசாலாவெல்லாம் மாங்காயில் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிருக்கு, அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம், எண்ணெய் மட்டும்தான் சூடு பண்ணி சேர்க்குறோம். எதையும் அடுப்பில் வச்செல்லாம் கிண்டக்கூடாது. இப்போ எல்லா எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இதை வந்து ஒரு 3 நாளைக்கு நம்ம வெயிலில் வச்சு வச்சு எடுத்து வைக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 3 நாள் நல்லா ஊறட்டும். 3 நாளுக்கு அப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா மிதந்து வரும். இப்போ மாங்காவை எடுத்து நல்லா கிளறிட்டு இதை வந்து எவ்வளோ நாள் ஊறுதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊற ஊற இன்னும் கூட மாங்காய் ஊற ஊற நல்லா சுருங்கி வரும்.
இப்போ நம்ம இதை வந்து ஒரு பீங்கான் ஜாடியிலையோ இல்லைன்னா கண்ணாடி ஜாடி இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக ஒரு ஜாடியில் எடுத்துகிட்டு மிச்சத்தை இன்னும் கொஞ்ச நாள் ஊற விட போகிறேன். ஊறினா தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.